நண்பர்களே, தோழர்களே, இன்றைய காணொலியில நான் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் ஆசிரியரை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய போறேன். தமிழகத்தின் பண்டைய வரலாறு, நாட்டார் வழக்கியல், அப்புறம் அந்த மரபுகள், சடங்குகள், இதை பத்தியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கள ஆய்வு மூலமாக ஆச்சரியப்படுற அளவுக்கு அதிகமான தகவல்களை சேகரிச்சது இந்த ஒரு ஆசிரியராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவருடைய பேர் வந்து தோ பரமசிவன். ஆனா வாசிப்பு வட்டாரத்துல வந்து அவரை தோப்பா அப்படின்னு எல்லாருமே அழைக்கிறது வழக்கம். அவர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல தமிழ் துறையில பேராசிரியராக இருந்து பின்னர் அதே துறைக்கு தலைவராகவும் இருந்து ஓய்வு பெற்றவர். கடந்த 2020ஆம் ஆண்டு அவர் மறைஞ்சிட்டாரு. ஆனா நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு, நிறைய நூல்கள், அப்புறம் நிறைய கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்காரு. அதுல எனக்கு பிடிச்ச ஒரு 5ல இருந்து 6 நூல்கள் நான் இன்னைக்கு இந்த காணொலியில உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய போறேன். அது என்னென்ன நூல்கள் அப்படிங்கிறத நம்ம காணொலியில போய் பார்க்கலாம். இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்த போற 5 நூல்ல வந்து முதல் நூல் தோப்பா அவர்கள் எழுதின அறியப்படாத தமிழகம். இந்த நூல் வந்து வாசிப்பு வட்டாரத்துல ஒரு 10 வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்ப பிரபலமான ஒரு நூலாக அறிமுகம் செய்யப்பட்டது. எனக்குமே வந்து தோப்பா அறிமுகமானது இந்த ஒரு நூல் மூலமாக தான். இந்த நூலை படிச்ச உடனே எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் யாரும் ஆராய்ச்சி செஞ்சு எழுதாத தமிழர்களின் மரபு, சடங்குகள், பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிற சடங்குகள், அப்புறம் அந்த சடங்குகள்லையும் சாதிக்கு சாதி அது வேறுபடுற விதம், அப்புறம் வந்து உணவு முறை, உடை, இந்த மாதிரி வந்து நம்மளுடைய பண்டைய வரலாற்றை வந்து நிறைய கள ஆய்வு செஞ்சு எழுதியிருக்காரு. அதுலயும் வந்து எப்படி வெளியிலிருந்து வந்த கருத்தியல் தமிழகத்துல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதையும் நிறைய இடத்துல இந்த நூல்ல வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. உதாரணத்துக்கு வந்து சமண மதம், பௌத்த மதம், அப்புறம் இஸ்லாம், இந்த வேறுபட்ட கருத்தியல்கள் வந்து தமிழக மக்களுக்கு உள்ள வந்து ஏற்படுத்துற தாக்கம், அதனால நம்ம இன்னைக்கும் நம்ம அதை வந்து கடைபிடிக்கிற சில மரபுகள், சடங்குகள்லாம் வந்து அதனாலதான் அப்படிங்கிறத இந்த கலா ஆய்வுல மூலமா ரொம்ப அருமையாக இந்த நூல்ல சொல்லியிருப்பார், அறியப்படாத தமிழகத்துல. அதே மாதிரி அந்த மெயினான டாபிக் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 சாப்டர் தான் இருக்கும். தமிழ் வீடும் வாழ்வும், தைப்பூசம், பல்லாங்குழி, தமிழக பௌத்தம் எச்சங்கள், பேச்சு வழக்கு, கருப்பு, இப்படி ஒரு 7 டாபிக் தான். ஆனா இந்த நூல்ல வந்து எந்த ஒரு ஒரு குரானாலஜிக்கல் ஆர்டராகவோ இல்லை கொஹிரண்டாவோ இருக்காது. ஸ்டாண்டலோனா ஒவ்வொரு சாப்டரையும் படிச்சீங்கன்னா அதுல இருக்கிற ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் இந்த நூலை படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமான நிறைய தகவல்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வரிசையில அவர் எழுதின இரண்டாவது நூல் அறிமுகம் வந்து பண்பாட்டு அசைவுகள். இந்த நூல் வந்து அறியப்படாத தமிழகத்தோட ஒரு ரொம்ப விரிவாக எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுல பேசப்படுற இந்த டாபிக்ஸ் வந்து நிறைய ஓவர்லாப் இருக்கும். இந்த பண்பாட்டு அசைவுகளுக்கும் அறியப்படாத தமிழகத்துக்குமே வந்து நிறைய ஓவர்லாப் இருக்கும். இந்த ஓவர்லாப் இருந்தாலுமே இதை இன்னும் நிறைய தகவல்கள் இதுல வந்து நிறைய சொல்லியிருப்பாரு ஒவ்வொரு சாப்டர்லையும். பாத்தீங்கன்னா தண்ணீர், தமிழர் உணவு, உப்பு பத்தி நம்பிக்கை, பிச்சை எடுத்தல், சிறு தெய்வங்களின் உணவு, அப்புறம் வந்து தமிழர்களின் உடை, நெசவு தொழில் பத்தி, தங்கை அண்ணன், அப்புறம் தாய்மாமன், இந்த உறவுகள் பத்தி, சாமியும் சங்கும், அப்புறம் வந்து பண்டிகைகள், தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, இதெல்லாமே வந்து எது எது தமிழர்களோட பண்டிகை, இல்லை எது எது வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்டது, எப்படி எது எது வந்து திரிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இதுல சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு முறை வந்து தமிழர்களுக்கு என்னென்ன இருந்தது, அப்புறம் அந்த பௌத்த மதத்தின் எச்சங்கள், நம்மளுடைய இன்னைக்கு நம்ம தமிழர்களின் பண்பாக கருதுற சில செக்குலர் ஃபீலிங் வந்து பௌத்தர்களின் தாக்கம் அப்படிங்கிறதையும் இதுல சொல்றாரு. அப்புறம் இந்த சிறு தெய்வங்கள் கிராமங்கள்லையும் பொதுவா நம்மள நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படுற கும்பிடுற நிறைய சாமிகள் வந்து எங்கெங்க இருந்து கிராமங்கள்ல இருந்து வந்தோமோ அங்கங்க இருக்கும் இல்லையா? அந்த சிறு தெய்வங்களுடைய மரபுகள், அப்புறம் அதை எதது வந்து சிறு தெய்வங்கள் ஆக்கப்பட்டது, சமணர்கள் முனிவர்களாக இருந்தவர்கள் வந்து எப்படி பின்னால வந்து ஒரு இந்து கடவுள்களாக மாற்றப்பட்டார்கள் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நூல்ல சொல்லியிருப்பார், நிறைய கல ஆய்வு செஞ்சு. ஸோ எனக்கு மெயினா வந்து இதுல வந்து ஒரு ஃபீல்டு ஆர்கியாலஜி அண்ட் ஆந்த்ரோபாலஜின்னு தான் சொல்லுவேன் நான். இவர் வந்து ஒரு field archaeologist and anthropologist. So இந்த ரெண்டு நூல் வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி படிங்க. இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு இரண்டு நூல்கள். அப்புறம் மூணாவதாக தெய்வம் என்பதோர் அப்படிங்கிற இந்த நூல் வந்து மூணாவது பரிந்துரை. ஜென்ரலாகவே தோப்பாவுடைய நூல்கள் வாங்கி படிச்சீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஓவர்லேப் இருக்கும், அதை வந்து நீங்க தவிர்க்க முடியாது. இதுல வந்து இந்த தெய்வம் என்பதோர்ல வந்து நிறைய இந்த அர்பன் லெஜெண்ட்ஸ், இந்த சின்ன சின்ன கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நல்லதாங்கால் கதையிலிருந்து கிராமங்கள்ல வாய்மொழி வழக்கு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்ட நிறைய கதைகளை வந்து அதனுடைய பேக் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு நிறைய எழுதியிருப்பாரு. இதுல பாத்தீங்கன்னா தாய் தெய்வம், பழையனூர் நீலி கதை, உலகம்மன், வள்ளி, சித்திரகுப்தன், சமண கோயில், தமிழக ஆன்மீக வரலாற்றில் வள்ளலார், ஆழ்வார் பாடல்கள், பண்பாட்டு கலப்பு, சடங்கியல், மரபும் மீறலும், பெரியாரியலும் நாட்டார் தெய்வங்களும், இந்திய தேசிய உருவாக்கத்தில் பார்ப்பனியத்தின் பங்கு, இப்படி இந்த மாதிரி நிறைய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாப்டர்ஸ் இதுல இருக்கிற வந்து ஒரு 10 சாப்டர் இருக்கும். இந்த தெய்வம் என்பதோர். உங்களுக்கு வந்து ஹிஸ்டரி ஆஃப் ரிலிஜன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எஸ்பெஷலி டெமிகாட்ஸ், குரு தெய்வங்கள், அதாவது நாட்டார் வழக்கியல் இருக்கிற குரு தெய்வங்களுடைய வரலாற்று பின்னணி, அது எப்படி வந்து மாற்றப்பட்டது, திரிக்கப்பட்டது, எப்படி வந்து ஒரு பிராட் பிரஷிங் ஹிந்துத்துவா அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜிக்குள்ள எல்லாமே உள்ள கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத வந்து பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த நூல் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன். அடுத்து 2 நூல் வந்து இந்த கலா ஆய்வுகள் பத்தி பேசாது, அவருடைய ஆப்சர்வேஷன், அவருடைய கலா ஆய்வுகள் மூலமாக அவர் கொண்ட கருத்தியல் மூலமாக இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலை மற்றும் சமுதாய அமைப்பு, சாதிய ஒடுக்குமுறை, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் யோசிச்சு ஒரு கான்டெம்ப்ளேட் பண்ணி எழுதின சின்ன சின்ன கட்டுரைகள் நிறைஞ்ச இந்த நூல் வந்து உரைகள். இதுவுமே ரொம்ப ஒரு இன்சைட்ஃபுல் ரீடுன்னு சொல்லுவேன். ரொம்ப நிறைய அவருடைய கருத்து வந்து எனக்கு நிறைய ஒத்துப்போச்சு நான் வாசிக்கும் பொழுது. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டுரை தொகுப்பு தான் இந்த உரைகள். இந்த நூலுமே நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து மரபும் புதுமையும், இதுவுமே வந்து அவருடைய அந்த தாட் ப்ராசஸ்ல அவர் என்னென்ன வந்து சின்ன சின்ன கட்டுரைகள் எழுதினாரோ அதனுடைய தொகுப்பு. இதுவுமே வந்து ரொம்ப ஆந்த்ரோபாலஜி, ஆர்கியாலஜி, அப்புறம் வந்து டெமிகாட்ஸ் பத்தி இல்லாம வந்து அவருடைய எண்ண ஓட்டங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு கலெக்ஷனாக எழுதியிருப்பார். ஸோ இதுவுமே வந்து 5வது நூல். ஸோ இந்த 5 நூல்களுமே வந்து ஒண்ணுக்கு ஒன்று குறையில்லாம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரீடாக இருக்கும். ஸோ இதுல வந்து நீங்க கண்டிப்பாக படிக்க வேண்டியது இந்த அறியப்படாத தமிழகமும் அப்புறம் வந்து பண்பாட்டு அசைவுகளும் அப்படின்னு நான் சொல்லுவேன். பண்பாட்டு அசைவுகள் வந்து அறியப்படாத தமிழகம் கிடைக்கலனாலும் நீங்க பண்பாட்டு அசைவுகள் கண்டிப்பாக வாங்கி படிங்க. இதை தவிர்த்து வந்து இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. நான் அதை வந்து படிச்சிருக்கேன், ஆனா என்கிட்ட அந்த நூல்கள் இல்லை. ஒண்ணு வந்து விடுபூக்கள் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு, அப்புறம் எது சனநாயகம் அப்படிங்கிறது ஒண்ணு எழுதியிருப்பாரு. அப்புறம் ரொம்ப முன்னாடி எழுதின ஒரு நூல் வந்து ரொம்ப இப்போ சமீபத்தில் எனக்கு கிடைச்சது, நான் வந்து படித்தேன். அது வந்து அவருடைய PhD ரிசர்ச்சுக்காண்டி எழுதப்பட்டது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அது எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகர் கோயில், நம்ம மதுரை பக்கத்தில் இருக்க அழகர் கோயில் பத்தின வரலாறு, அந்த ஸ்தல புராணம், அது எப்படி வந்து முன்னாடி வேற சமயத்தினர் பௌத்தம் தோட ஒரு விகாரமா இருந்தது வந்து பின்னாடி எப்படி அது கொஞ்சம் கொஞ்சமாக அழகரின் கோயிலாக மாறியது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி ரொம்ப மெட்டிகுலஸாக ரிசர்ச் பண்ணியிருப்பார். கொஞ்சம் டஃப் ரீடு தான் அது. அதுவுமே வந்து உங்களுக்கு அதில் இந்த மாதிரி டாபிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த ஒரு 5லேருந்து 6 நூல்கள், தொ.ப வினுடைய நூல்கள் வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கேன். இது தமிழகத்தில் நீங்கள் எல்லா நூல் விற்பனை செய்கிற கடைகள்லையும் இந்த நூல் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இப்போ தொ.ப வுடைய நூல்கள் வந்து பிரபலமாக இருக்கிறது. ஸோ அதனால் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி படிங்க. படிச்சுட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலும் உங்களுடைய தாக்கம் நூல் படிச்சதுனால என்ன இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த நூல் அறிமுகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு நூல் அறிமுகத்துல உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிற வரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.